வணக்கம் நண்பர்களே. இன்றோடு பதிமூணு நாட்கள் இந்த தூய்மை பணியாளர்கள் வந்து போராட்டத்தை ஸ்டார்ட் பண்ணி ஆங்காங்கே குப்பை கூளமாக chennai தெருக்கள் வந்து காட்சி அளிக்குது. காரணம் வந்து இந்த இந்த ரெண்டு மண்டலங்களில் இருக்கிற தூய்மை பணியாளர்கள் வந்து இந்த பணியை வந்து புறக்கணிச்சுட்டு அவங்களுக்கு வந்து பணி நிரந்தரம் வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு போராடிட்டு இருக்காங்க ரிப்பன் பில்டிங்கை எதிர. ஸோ இப்போ வரைக்குமே வந்து அரசு வந்து அவங்களுக்கு சாதகமான எந்த ஒரு முடிவையும் இந்த அரசு வந்து எடுக்கலை. ஸோ அது தொடர்பாக தான் நம்ம வந்து இப்போது லைவில் வந்து பேச போகிறோம். இப்போ கடந்த கொரோனா தொற்று காலத்தில் வந்து தன்னுடைய உயிரை கூட பொருட்படுத்தாமல் டே அண்ட் நைட்டாக வேலை பார்த்தவங்க தான் இந்த துப்புரவு பணியாளர்கள், தூய்மை பணியாளர்கள். அவங்களுடைய ஃபேமிலியை கவனிச்சாங்களோ இல்லையான்னு தெரியாது. பட் ஆனால் வந்து உயிரை பணயம் வச்சு கூட அந்த கொரோனா காலகட்டத்தில் இன்ன பிற பேரிடர் காலகட்டத்திலலாம் வந்து நம்மளுக்காக முன்கள பணியாளர்களாக வந்து பணி செஞ்சவங்க தான் இந்த தூய்மை பணியாளர்கள். அப்போ வந்து நாம் எல்லாம் என்ன பண்ணோம், தூய்மை பணியாளர்கள் வந்து மிகப்பெரிய ஒரு வேலையை பார்த்துட்ருக்காங்க. ஸோ ஏன் சில பேர் வந்து தெய்வமாக கூட அவங்கள வந்து ரெப்ரசன்ட் பண்ணி சில போஸ்ட்கள்லாம் போட்டிருந்தாங்க சோஷியல் மீடியாவில். ஸோ அந்த மாதிரி நம்ம வந்து துப்புரவு பணியாளர்களை, தூய்மை பணியாளர்களை வந்து தெய்வமாக பார்த்தோம் அந்த கொரோனா காலகட்டத்தில். ஆனால் இப்போது நம்ம வந்து வாய்ஸ் அவுட் பண்ண மாட்டோம். பிரச்சனை என்ன அவங்களுக்கு, இப்போது அவங்க பார்த்துட்ருக்கிற வேலை வந்து கான்ட்ராக்டாக இன்னொரு கான்ட்ராக்டில் வந்து போட போகிறாங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் வந்து அந்த கான்ட்ராக்டில் வந்து அவங்களுக்கு வந்து தகுந்த ஒரு வந்து ஊதியம் கிடைக்காது அப்படின்னு சொல்லிட்டு எங்களுக்கு வந்து பணி நிரந்தரம் வேண்டும் அப்படின்னு அந்த கோரிக்கையை முன் வச்சு இவங்க போராடிட்டு இருக்காங்க. இந்த பணி நிரந்தரம் கூட இப்போது ஆட்சியில் இருக்கிற அவங்க வந்து தேர்தலில் தூய்மை பணியாளர்கள் நலன் காக்கப்படும், தூய்மை பணியாளர்கள் வந்து எந்த கோரிக்கையை வச்சாலும் அது வந்து ஃபஸ்ட்டு வந்து அதை கிளியர் பண்ணுவோம் அப்படின்னு சொன்ன பிற்பாடு தான் இவங்க வந்து, ஏன்னா ஆல்மோஸ்ட் வந்து இப்போது ஆட்சி வந்து அடுத்த எலெக்ஷன் வரப்போகுது ஆக்சுவலாக. ஸோ இப்போ வரைக்குமே வந்து இந்த குறிப்பிட்ட இந்த இரண்டு மண்டலத்தில் வந்து பணி நிரந்தரம் பண்ணலை. ஸோ அதை சார்ந்து தான் வந்து இவங்க இந்த போராட்டம் பண்ணிகிட்ருக்காங்க, பணி நிரந்தரம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த ரிப்பன் பில்டிங் முன்னாடி வந்து கிட்டத்தட்ட வந்து ரெண்டாயிரம் பேர் வந்து இப்போ வரைக்கும் போராடிட்டு இருக்காங்க. ஸோ இதனால் வந்து பலதரப்பட்ட சென்னையின் பல்வேறு தெருக்களில் வந்து குப்பைகள் வந்து ஆங்காங்கே தேங்கி கிடக்கிறத நம்ம வந்து கண்கூடாவே பார்த்துட்டு தான் இருந்தோம். செய்தியின் வாட வாயிலாக, சமூக ஊடகத்தலங்கள் வாயிலாக வந்து நம்ம பார்த்துட்டு தான் இருந்தோம். ஸோ ஏன்னா அங்கே பணி செய்கிறதுக்கு ஆள் வந்து இருந்தால் தானே அந்த குப்பைகள்லாம் வந்து அகற்றப்படும். ஆனால் இப்போ வரைக்கும் வந்து இந்த அரசு வந்து அவங்கள கூப்பிட்டு பலதரப்பட்ட பேச்சுவார்த்தை வந்து நடத்திட்டு தான் இருக்குது. பட் ஆனால் அவங்க கேட்குற அந்த கோரிக்கைக்கு இது இப்போ வரைக்குமே வந்து அரசு வந்து செவி சாய்க்கல. இன்றைக்கி வந்து ஒரு நீதிமன்றம் வந்து ஒன்று சொல்லியிருக்கு. அது என்னென்னா, இந்த தூய்மை பணியாளர்கள்லாம் அப்புற அப்புறப்படுத்தணும், அந்த போராட்டங்கள் வந்து இந்த இந்த போராட்டத்தை வந்து அவங்க கைவிட்டு அவங்க போகணும் அப்படின்னு சொல்லிட்டு நீதிமன்றம் சொல்லியிருக்கு. அதை வந்து காவல்துறையை வச்சு எப்படியாச்சும் கிளியர் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அரசுக்கு வந்து அறிவுறுத்தியிருக்கு. உடனே வந்து இப்போது போலீஸும் வந்து ஆக்ஷன் எடுத்திருக்காங்க. இந்த தூய்மை பணியாளர்களை அப்புறப்படுத்தும் பணியில் வந்து அவங்க வந்து ஈடுபட்டுருக்காங்க. இப்போ பாருங்களேன், ஸோ நம்மளுக்காக முன்களத்தில் நின்னவங்க கொரோனா காலகட்டத்தில், பேரிடர் காலகட்டத்திலலாம். பட் இருந்தாலும் கூட இப்போ அவங்களுக்குன்னு ஒரு பிரச்சனை அப்படின்னு வருது. இப்போது ஒரு சில பேர் தான் குரல் கொடுக்குறாங்களே தவிர நம்ம எல்லாமே வந்து கண்டும் காணாமல் நான் போய்கிட்டு தான் இருக்கோம், கடந்து போய்கிட்டு தான் இருக்கோம். அவங்க கேட்குறது என்ன, ஒரு பணி நிரந்தரம். இதுதான் வந்து அவர்களுக்கு வந்து தேவையான ஒன்றா இருக்குது. ஸோ அதை வந்து இந்த அரசு வந்து கொடுக்கலாம்ல.
ஏன்னா எந்த பணியை காட்டிலும் வந்து இந்த தூய்மை பணியாளர்கள் பணி வந்து மிகவும் பாராட்டுக்குரிய, போற்றுதலுக்குரிய ஒரு வேலை ஒரு வேலை தான் இந்த தூய்மை பணியாளர் பணி என்பது. அந்த பணிக்கு முக்கியத்துவம் கொடுத்து வந்து இவங்க அந்த பணியாளர்களை பணி நிரந்தரம் செய்ய வேண்டும். அது வந்து தார்மீக அடிப்படையிலும் சரி, அவங்களுடைய தேர்தல் அறிக்கையிலுமே அது சம்மந்தமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய தெளிவான காணொளிகள்லாம் வந்த வண்ணம் தான் இருக்குது. ஏன்னா வந்து ஒருத்தர் பேச் இந்த பேச்சுவார்த்தை இப்போ வந்து இந்த தூய்மை பணியாளர்களுக்கும் அரசுக்கும் இடையே வந்து பேச்சுவார்த்தை வந்து பலதரப்பட்ட பலதரப்பட்ட பேச்சுவார்த்தைகள் வந்து பல்வேறு கட்டங்களில் நடந்துட்டு தான் இருந்தது. அதில் வந்து ஒரு முக்கியமான இப்போ ஆளுகின்ற அரசுடைய முக்கியமான அமைச்சரும் சென்னை மேயரும் அதே போல் இந்த போராட்ட குழுவை சார்ந்தவங்களும் போய் சந்தித்து மீட்டிங் போடுறாங்க. அந்த மீட்டிங்கில் வந்து இப்போ வரைக்கும் பலதரப்பட்ட பேச்சுவார்த்தை நடந்தும் கூட இப்போ வரைக்கும் வந்து ஒரு முடிவு எட்டப்படவே இல்லை. ஏன் அந்த முடிவு வந்து இப்போ வரைக்கும் எட்டப்படாமல் இருக்குது? அவங்க கேட்குறது என்ன, பணி நிரந்தரம் மட்டுமே. இப்போ இருக்கிற ஆட்சியாளர்களுக்கு தெரியாதா? இது வந்து இப்போ வந்து தேர்தல் நெருங்கிட்டே இருக்குது. இதன் மூலமாக வந்து ஏதோ ஒரு வகையில் ஒரு நெகட்டிவிட்டியை வந்து ஸ்ப்ரெட் பண்ணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஆட்சியாளர்களுக்கு கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும். ஏன் இப்போ வரைக்கும் வந்து அதை வந்து செவி சாய்க்க மாட்றாங்கன்னு தான் இப்போ வரையும் புரியாமல் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் பலதரப்பட்ட அரசியல்வாதிகள் வந்து பலதரப்பட்ட கட்சியினர், பலதரப்பட்ட பிரபலங்கள் வந்து இந்த போராட்டத்துக்கு வந்து ஆதரவு தெரிவிச்சிருந்தாங்க. தற்சமயமாக வந்து விஜய் கூட அவர் அவர் பண்ணுற அரசியல் தான் தெரியுமா நம்மளுக்கு. அவர் வீட்டில் இருந்துக்கிட்டே வந்து போராட்டக்காரர்களை கூப்பிடுவார். அதே போல தான் இந்த விஷயத்துலையும் வந்து போராட்டக்காரர்களை வந்து கூப்பிட்டு பேசியிருக்காரு. ஏதோ ஒரு வகையில் சப்போர்ட் பண்ணுறாரு. பட் ஆனால் அந்த போராட்ட களத்தில் மேபி வந்து டே டே டைமில் முடியாமல், ஏன்னா அவர் பிரபலன்றதால மேபி வந்து க்ரௌடட் ஆகலாம். ஸோ அது ரீதியாக வந்து அவர் கண்டிப்பாக யோசிக்கலாம், ஏன்னா க்ரௌட் ஆகிடும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நைட் டைமில் ஒரு மிட் நை மிட் நைட் டைம்லேயே வந்து அவங்கள பார்த்துட்டு நேரடியாக பேசிட்டு போயிருக்கிறது வந்து போயிருந்தால் சிறப்பான ஒரு ஒரு செயலாக அது இருந்திருக்கும். அவர் செஞ்சது என்னென்னா, போராட்டக்காரர்களை தன் வீட்டுக்கு தன் ஆஃப் அலுவலகத்திற்கு அழைச்சி பேசுனதெல்லாம் எந்த வகையான ஒரு ஆதரவுன்னு நமக்கு தெரியல. அது எந்த வகையான அரசியலும் நம்மளுக்கு புரியல.
இப்போ தூய்மை பணியாளர்கள் போராட்டம் வந்து எப்படியும் வந்து முடிவுக்கு கொண்டு வந்துடுவாங்க. ஏன்னா வந்து இன்னும் ஓரிரு தினங்களில் சுதந்திர தினம் வரப்போகுது. கண்டிப்பாக சுதந்திரம் தினம் வச்சுக்கிட்டு வந்து இது மாதிரி போராட்டம்லாம் பண்ணுறதுக்கு அரசு வந்து அனுமதிக்காது. ஸோ அதனால் வந்து இந்த பொது மனு மாதிரி ஒன்று போட்டு உயர்நீதி உயர்நீதிமன்றத்தில் இப்போ வந்து ஆர்டரும் வாங்கியிருக்காங்க. Which means இப்போ வந்து இப்போ தூய்மை பணியாளர்கள் போராட்டம்லாம் பண்ணக்கூடாது, அவங்கள வந்து அப்புறப்படுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு உத்தரவிட்டாங்க. அதன் அடிப்படையில் போலீஸ்லாம் சேர்ந்து இப்போ அப்புறப்படுத்துகிற பணியில் வந்து ஈடுபட்டுருக்காங்க. கடந்த பத்து நாட்கள் மேல் நினைக்கிறேன், கிட்டத்தட்ட பதிமூணு பதினாலு நாட்கள் ஆகுது. அந்த போராட்டம் வந்து மேபி இன்னும் ஒரு சில மணி நேரங்களில் வந்து முடிவுக்கு வந்துடும் அப்படின்னு நினைக்கிறேன். ஒவ்வொரு ஆட்சி காலத்தில் வந்து ஒரு ஒரு வாக்குறுதியை கொடுத்துட்டு அந்த வாக்குறுதி வந்து செயல்படுத்தாமல் போகிறது எந்த வகையில் நியாயம்னு தெரியல. ஏன்னா வந்து இவங்க வந்து முக்கியமான ஒரு பணியாளர்கள். யாரை காட்டிலும் தூய்மை பணியாளர்கள் என்பது வந்து ஒரு முக்கியமான ஒரு பணி. அந்த பணிக்காக வந்து குறைஞ்சபட்சம் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் அடிப்படையில் அவங்கள வந்து பணி நிரந்தரம் கண்டிப்பாக இந்த அரசு பண்ணலாம். ஏன்னா வந்து பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கோரிக்கையை, ஒரு ஒரு செயல்பாடு, ஒரு ஒரு செயல் வரைவு திட்டத்தின் மூலமாக தான் வந்து ஓட்டு கேட்டு இவங்களாம் வந்து வந்திருக்காங்க. தேர்தல் அறிக்கையும் வந்து அது காட்டுது. பட் அதன் அடிப்படையிலாச்சும் இவங்கள வந்து கேட்குறது என்ன, பணி நிரந்தரம் மட்டும்தானே, பணி நிரந்தரம் கொடுத்துட்டு போகலாம்ல. ம் நீங்கள் யாரை திருப்திப்படுத்த இப்படிலாம் பண்ணுறீங்கன்னு தெரியல. ஒருவேளை அந்த கான்ட்ராக்டரையா யார் லாஸ்ட்டில் ஓட் போட போகிறது வந்து இந்த தூய்மை பணியாளர்களை தான் உங்களுக்கெல்லாம் ஓட் போட போகிறாங்க, அந்த கான்ட்ராக்டர் கிடையாது. அது ஏன் வந்து இந்த அரசுக்கு வந்து தெரியாமல் போச்சு? மேபி இப்போது சுதந்திரம் தினம் வருது, ஸோ அதற்காக மேபி வந்து அவங்க கிளியர் பண்ணப்படலாம். ஏன்னா கிளியர் பண்ணுறதா நியூஸ் வந்துட்டுருக்கு. ஸோ அவங்க வந்து கிளியர் பண்ணப்பட்டாலுமே கூட இந்த சுதந்திர தினம் முடிஞ்சிட்டு பிற்பாடு மேபி அந்த அவங்களுடைய போராட்டம் வந்து திரும்பவும் கேதராகி ஒரு போராட்டத்தை வந்து அவங்க மேற்கொள்ளலாம். அதற்கான வாய்ப்பு இருக்குது.
அரசு இன்னும் கொஞ்சம் இதெல்லாம் பார்க்கலாம். ஏன்னா பலதரப்பட்ட வகையில் வந்து நம்மளுடைய இந்த கொரோனா காலகட்டத்தில் அவங்களுடைய பணி வந்து ஆகச்சிறந்த ஒரு பணியாக இருந்துச்சு. அப்பேற்பட்ட தூய்மை பணியாளர்களை வந்து அவங்க கேட்குற கோரிக்கையை நிவர்த்தி பண்ணுறது வந்து தலையாய ஒரு கடமை எந்த ஒரு அரசுக்கும் அப்படின்றது என்னுடைய கருத்து. அப்படின்ற பட்சத்தில் வந்து இந்த அரசு வந்து அவங்க கேட்குற அந்த கோரிக்கைக்கு இவங்க வந்து செவிசாய்ச்சு அவங்கள வந்து பணி நிரந்தரம் பண்ணலாம் அப்படின்னு. ஏன்னா வந்து இப்போ வரைக்குமே இப்போ ஒரு போராட்டம்னு அறிவிச்சிட்டு இப்போ ஒரு போராட்டம் அது வந்து அந்த போராட்டத்துக்கு வந்து அனுமதி வாங்கினாலா வாங்கலையான்னு தெரியல. பட் இருந்தாலும் கூட இவ்வளோ நாட்களாக வந்து இந்த அரசு வந்து அந்த போராட்டக்காரர்களை எந்த ஒரு டிஸ்டர்பும் பண்ணல, போலீஸை வச்சு அப்புறப்படுத்தவோ எதுவுமே பண்ணல. பட் ஆனால் அது பின்னாடி பேக் எண்டில் அது போயிட்டு தான் இருந்தது. அவங்களுக்கு வந்து அறிவிக்கை கொடுக்குறது, இது மாதிரி நாங்கள் வந்து உங்களை அரெஸ்ட் பண்ண போகிறோம், எல்லாம் கலைஞ்சு போக சொல்கிறதுன்னு சொல்லிட்டு நிறைய இந்த பதிமூணு நாட்களாக வந்து பண்ணிட்டு தான் இருந்திருக்காங்க பின்னணியில். பட் இருந்தாலும் கூட அவங்க ஏதோ ஒரு வகையில் வந்து இந்த போராட்டக்காரர்களை வந்து அனுமதிச்சிருக்காங்க. ஆக்சுவலாக இந்த அரசு வந்து அவங்களுக்கு அந்த அவங்க போராட்டக்குரிய என்ன எதுக்காக போராடுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த அரசுக்கு தெரிஞ்சு தான் அந்த போராட்டக்காரர்களை எந்த ஒரு டிஸ்டர்பும் பண்ணாமல் இந்த பதிமூணு நாட்களாக அவங்கள விட்டுருக்கு. ஏன்னா வந்து சென்னை சென்ட்ரல் வந்து முக்கியமான ஒரு தலையாய பகுதி சென்னையை பொறுத்த வரைக்கும், தமிழகத்தை பொறுத்த வரைக்கும். ஸோ அங்கே போராட்டம்னா கண்டிப்பாக சென்சேஷனல் நியூஸ் ஆகும், நேஷ்னல் வைடு அளவில் ஒரு சென்சேஷனல் நியூஸ் ஆகும்ன்றது வந்து ஒரு கண் கண்டிப்பாக இந்த அரசுக்கும் தெரியும். அப்படின்ற பட்சத்தில் வந்து அந்த போராட்டத்தை வந்து இவங்க வந்து அனுமதிச்சிருது மிகப்பெரிய விஷயந்தான். பட் இருந்தாலும் கூட அவங்களுடைய கோரிக்கையை வந்து நிவர்த்தி பண்ணணும் இல்லையா? அவங்க என்ன கோரிக்கை வைக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த கோரிக்கையை வந்து நிவர்த்தி பண்ணுறதும் இந்த அரசுடைய கடமை தான். முன்ன சொன்ன மாதிரி தான், இப்போ உங்களுக்கு வந்து அட் the end vote போட போகிறது யார்? அந்த கான்ட்ராக்டர் கிடையாது. இந்த தூய்மை பணியாளர்களும் அந்த தூய்மை பணியாளர்கள் குடும்பத்தை சார்ந்தவர்களும் தான். இதுவே ஒரு கண்டிப்பாக இந்த ஆட்சிக்கும் இந்த ஆட்சியாளர்களுக்கும் ஒரு நெகட்டிவிட்டியை இவங்களே தேடிக்கிற மாதிரி ஆயிடுது. கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் கோடி சில்லறை அப்படின்னு சொல்கிறாங்க அவங்க வந்து கான்ட்ராக்ட் எடுத்துக்கிறது அந்த தனியார் நிறுவனம்.
ஸோ அது பேக்கெண்டில் என்ன அரசியல், என்ன கொடுத்தல் வாங்கல் அப்படின்னு நம்மளுக்கு அதை நம்ம உள்ளே போக வேணாம். பட் இருந்தாலும் கூட எப்படி எது இருந்தாலுமே இதை நீங்கள் வந்து முன்னிலைப்படுத்தி அவங்களுடைய கோரிக்கையை வந்து முன்னிலைப்படுத்தி அவர்கள் வந்து பணி நிரந்தரம் செய்யப்பட வேண்டும் என்பது தான் என்னுடைய கோரிக்கையாகவும் இருக்குது. இங்கே பெருவாரியான மக்கள் ஜாதி, மதம், மொழி, இனம் கடந்து இப்போ எல்லாரும் வந்து நானும் சோஷியல் மீடியாலாம் பார்த்துட்ருக்கேன். பலதரப்பட்ட கட்சிகளும் சரி, பலதரப்பட்ட நபர்களும் சரி, வெவ்வேறு நபர்களும் சரி, வெவ்வேறு கருத்துடைய நபர்களும் சரி, இவங்களுடைய போராட்டத்துக்கு வந்து ஆதரவு தெரிவிச்சிருக்காங்க. ஸோ இதெல்லாம் வந்து நீங்கள் கண்கூடா நீங்கள் பார்க்கலாம். ஸோ இதெல்லாம் நீங்கள் பார்த்த பிற்பாடும் கூட வந்து அவங்களுடைய கோரிக்கையை வந்து இப்போ வரைக்கும் வந்து நீங்கள் செவி சாய்க்க மாட்டீங்கன்னா அது உங்களுக்கு தான் ஆக்சுவலாக வந்து இது நெகட்டிவாக போகும். இந்த அரசுக்கு தான் வந்து ஒரு நெகட்டிவான ஒரு ஷேடை வந்து கொடுக்கும். ஏன்னா வந்து ஆல்மோஸ்ட் ஒரு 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 வருஷம் காலகட்டம் தான் இருக்குது. ஒரு வருஷம் கிடையாது ஆக்சுவலாக. இப்போவே வந்து தேர்தலில் ஸ்டார்ட் பண்ண மாதிரி தான். இப்போயே ரேலிலாம் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. இப்போவே வந்து எதிர்கட்சி தலைவர் ரேலிலாம் ஸ்டார்ட் பண்ணிட்டார். இப்போவே அவர் கேம்பெயின்லாம் ஸ்டார்ட் பண்ணிட்டார் நினைக்கிறேன். ஸோ ஸ்டார்ட் பண்ண மாதிரி தான் தேர்தல். ஸோ இந்த சமயத்தில் வந்து நீங்கள் இந்த மாதிரி பண்ணுறது கண்டிப்பாக உங்களுக்கு தான் நெகட்டிவிட்டியாக போகுமா கண்ட, மற்றபடி வேறு யாருக்கும் கிடையாது. கண்டிப்பாக இந்த தூய்மை பணியாளர்களுக்கு ஒரு நல்ல ஒரு தீர்வை வந்து இந்த அரசு வந்து கொடுக்கும் அப்படின்னு ஒரு நம்பிக்கை இருக்குது. ஏன்னா இப்போ வந்து தூய்மை பணியாளர்கள்லாம் அப்புறப்படுத்தப்படுறாங்க போலீஸாரால் நீதிமன்ற உத்தரவின் பேரில். இருந்தாலும் கூட இந்த தூய்மை பணியாளர்கள் அவருடைய பணி, அவருடைய கோரிக்கை என்னவோ நிவர்த்தி பண்ணணும் இந்த அரசு அப்படின்றது தான் நம்மளுடைய விருப்பமாக இருக்குது. கண்டிப்பாக இந்த கோரிக்கைக்கு அரசு செவிசாய்க்கும் அப்படின்னு நம்ம நம்புவோம். ஏன்னா அவங்களுடைய பணி முக்கியமான ஒரு பணி, தூய்மை பணியாளர்கள் பணி என்பது. ஸோ கண்டிப்பாக இந்த அரசு வந்து அவர்களுக்கான ஒரு சாதகமான முடிவை எடுக்கும் அப்படின்னு நம்பிக்கையில் வந்து நம்ம இந்த லைவை முடிச்சுக்கலாம்னு நினைக்கிறேன். ஸோ தொடர்ந்து நம்மளுக்கு இந்த மீடியாவுக்கு வந்து இந்த Revolt Cuts-க்கு வந்து நீங்கள் ஆதரவு தெரிவிங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம இப்போ வந்து ஷார்ட்ஸ் இந்த இந்த சாங்ஸ் அந்த மாதிரி தான் போட்டுட்ருக்கோம். பட் ஃபர்தராக வந்து இது வேறு ஒரு மோட்டில் கொண்டு போகலான்னு அப்படின்னு பார்க்குறோம். வீலாக்கோ சம்திங் ஒரு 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 பிளாக் அந்த மாதிரி ஒரு விளாக் அந்த மாதிரி வந்து நம்ம கொண்டு போகலான்னு நினைக்கிறோம் நம்ம சேனலை. ஸோ உங்களுடைய சப்போர்ட் கொடுங்க.
லைக் பண்ணுங்கள். கண்டிப்பாக இதை பற்றின ஒரு டிஸ்கஷனை வந்து வைங்க உங்களுடைய சோஷியல் மீடியாலேயோ இல்லை உங்கள் கூட பக்கத்தில் இருக்கிறவங்ககிட்ட டிஸ்கஸ் பண்ணுங்கள் மோஸ்ட்லி இந்த இஷ்யூவை பற்றி. சரிங்களா? நன்றி நண்பர்களே. மீண்டும் வந்து இன்னொரு வீடியோவில் நம்ம கண்டிப்பாக சந்திக்கலாம். வேறொரு பரிணாம வளர்ச்சி கண்டிப்பாக நம்மளுடைய சேனல் வந்து அடையும் அப்படின்னு நம்பிக்கையாக இருக்கேன். ஏன்னா வந்து வீலாக் சம்திங் இல்லை வேறு ஒன்றா ஒரு வீடியோ க்ரியேஷன்ஸ் அந்த மாதிரி நம்ம ஒன்று பண்ணலாம்னு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஐடியாவில் இருக்கோம். கண்டிப்பாக ஃபர்தராக நான் அந்த ஒரு வீடியோவில் வந்து உங்களை கண்டிப்பாக நான் வந்து சந்திக்கிறேன். நன்றி நண்பர்களே. Keep support. Thank you.